சார், ஒரு காலகட்டத்துல படித்தவர்கள் தலைவர்களா இருந்தாங்க, சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவர்கள் தலைவர்களாக இருந்தாங்க, இந்த சமூகத்தை காக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் தலைவர்களாக இருந்தாங்க, நல்ல போர் வீரர்கள் ராஜாக்களாக இருந்தாங்க. இன்னைக்கு யார் கூட்டம் அதிகமா வச்சிருக்காருன்னு அவனை பெரிய ஆளுன்றாங்களே, கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க போனா இன்ஸ்டாகிராம்ல எவ்வளவு ஃபாலோயர்ஸ்ன்னு கேக்குறாங்களே, கூட்டம் அதிகமாக வைத்திருப்பவனை தலைவன்னு கொண்டாடிட்டு இருக்காங்களே. ஒரு சாமியார் என்ன பண்ணாரு, தான் எவ்வளவு பெரிய ஆளுன்னு காட்டுறதுக்காக, ராஜாவுக்கு தான் எவ்வளவு பெரிய ஆளுன்னு காட்டுறதுக்காக ஒரு பெரிய கூட்டத்தை காசு கொடுத்து கூட்டினார். இந்த நாடு முழுவதுமா அவர் ஒரு குதிரை மேல ஏறி உட்காந்துக்கிட்டு என்னை எத்தனை பேர் பின்தொடர்றாங்க பாருங்க அப்படின்னு ஒரு பெரிய கூட்டத்தை இவர் குதிரை மேல உட்காந்து அப்படி சுத்தி வந்தார், நாட்டையே சுத்தி வந்தார். ஒவ்வொருத்தனும் அவன் அவன் ஊர் வரும்போது அப்படி அப்படியே அப்படி அப்படியே கலந்துக்கிட்டான், காசை வாங்கி அப்படி அப்படியே கலந்துக்கிட்டான். திரும்ப இந்த சாமியார் சுத்தி வந்து பார்த்தா ஒரே ஒருத்த மட்டும் கூட இருந்தான். எங்கப்பா மத்தவங்களா நாங்க அவன் அவன் அங்கங்க போயிட்டாங்க. இவர் கேட்டிருக்காரு, கடைசி வரைக்கும் நீ மட்டும் என் கூட வந்திருக்கியே, என் மேல உனக்கு அவ்வளவு பிரியமானாரு. அவன் சொன்ன, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ அந்த குதிரையையும் குதிரைக்கான வாடகையும் கொடுத்துட்டேன்னா நான் பாட்டு குதிரையை கூட்டிட்டு கூட்டு போயிருவேன், நான் அந்த குதிரைக்காரையா அப்படின்னாராம். சார், கூட்டம் கூட்டுபவன் எல்லாம் தலைவன் அல்ல, எவன் ஒருவன் அந்த கூட்டத்தை காக்கிறானோ, கூட்டத்தை சரியான முறையில் வழி நடத்துகிறானோ அவனே சிறந்த தலைவன். Leadership is not a position, it is an action.